திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக தேசங்களில் பல நாடுகளில் ஒரு பக்கம் உள்நாட்டு போர் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலே நடைபெற்று கொண்டிருந்த போரானது ஆயிரம் நாட்களை கடந்திருக்கிற சூழ்நிலையில் தற்போது உக்ரைன் அமெரிக்காவினிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூரம் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்த இருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருப்பதினாலே ரஷ்ய அதிபர் புடின் அதிநிமித்தமாக அணு ஆயுத போருக்கான தயாரிப்பை ஏற்படுத்தப் போவதாக அவரும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். இது நிமித்தமாக ஐரோப்பிய நாடுகள் ஒரு உலகப்போர் மூழக்கூடிய அபாய சூழ்நிலை இருப்பதாக மட்டுமல்ல, மூன்றாம் உலகப்போர் நிகழுவதற்கு மக்கள் எப்படி ஆயத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை ஒரு பக்கம் மட்டுமல்ல, உணவுப் பொருள் இன்னும் எரிபொருள் இவைகளுடைய விலையும் அதிகரிக்கிற சூழ்நிலையிலே ஒரு மிகப்பெரிய பஞ்சத்திற்குள் தேசம் தேசங்கள் தள்ளப்படக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை இருப்பதையும் எண்ணி இதை குறித்த அநேக செய்திகள் நேற்றைய தினத்திலே வெளியிடப்பட்டிருந்த சூழ்நிலையில் இதற்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த விதத்திலும் இப்படிப்பட்ட ஒரு போர் மூழக்கூடிய அபாய சூழ்நிலை ஏற்படும் பொழுது சுவிசேஷம் அறிவிப்பதும் எழுப்புதலும் தடை பண்ணுவதற்காக சாத்தான் வைத்திருக்கிற திட்டங்கள் முந்திக் கொள்ளாதபடி கர்த்தர் கிருபை கூர்ந்து ஆண்டவர் கிருபையின் நாட்களை ஆண்டவர் கூட்டி கொடுத்து சுவிசேஷம் அறிவிப்பதற்கு காணப்படுகிற தடைகளை கர்த்தர் மாற்றி எழுப்புதலை தடை செய்கிற அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகள் முறியடிக்கப்பட கட்டப்பட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த செய்தி ஒன்றை நான் வாசிக்க விரும்புகிறேன். உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கி ஆயிரம் நாட்கள் கடந்த நிலையில் முன்னெப்போதும் இல்லாத அளவு ரஷ்யா அணு ஆயுத போருக்கான எச்சரிக்கையை எழுப்பியிருக்கிறது. உக்ரைன் அமெரிக்காவின் நீண்ட தூரம் தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவில் தாக்குதல் நடத்துவதாக மிரட்டல் விடுத்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் அணு ஆயுத போருக்கான தயாரிப்புகளில் ஈடுபடுவதாக தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைன் ரஷ்யாவுக்கு உள்ளே தாக்குதல் நடத்த அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதி அளித்தது ரஷ்யாவை ஆத்திரமூட்டியுள்ளது. சர்வதேச விதிகளின்படி அணுசக்தி உள்ள ஒரு நாடு அணுசக்தி இல்லாத நாட்டுடன் மோதும்போது அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. இதனால் அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தினால் ரஷ்யா அணுசக்தி ஆயுதங்களை பயன்படுத்த தயங்காது என கூறப்படுகிறது. ரஷ்யாவின் இந்த நிலைப்பாடு ஐரோப்பிய நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. சில நாடுகள் போர் ஏற்படும் பட்சத்தில் மக்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கின்றன. ஸ்வீடன் அதன் மக்களுக்கு ஷெல்டர்கள் குறித்த துண்டு பிரசுரத்தை அளித்துள்ளதாக மிரர் யூகே தளம் கூறியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐந்து முறை மட்டுமே இது போன்ற துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நார்வேயும் அதன் மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கியுள்ளது. முழுமையான போர் நடைபெறும் பட்சத்தில் ஒரு வாரம் சமாளிக்க தேவையான பொருட்களை சேமித்து வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல நேட்டோ நாடுகள் தங்களது மக்களை போருக்கு தயாராக இருக்க அறிவுறுத்தியுள்ளன. டென்மார்க் அணு ஆயுத தாக்குதல் அல்லது போர் எழும் பட்சத்தில் அதன் குடிமக்கள் உலர் ரேஷன் உணவுப் பொருட்கள், தண்ணீர் மற்றும் மருந்துகளை சேமித்து வைக்க வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கிறது. பின்லாந்தும் ஆன்லைனில் நெருக்கடிகளுக்கு தயாராகுதல் என்ற குறிப்பை வெளியிட்டு மக்களை எச்சரித்துள்ளது. பின்லாந்தில் வெப்பநிலை மிகவும் குறைந்து வரும் சூழலில் மக்கள் தங்களை காத்துக்கொள்வது சவாலானதாக இருக்கும். அயோடின் மாத்திரைகள், எளிமையாக சமைக்கும் உணவுகள், செல்ல பிராணிகளுக்கான உணவுகள், மின்சாரத்துக்கான மாற்று ஏற்பாடுகள் ஆகியவை தயார்படுத்தி வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. பின்லாந்தும் ஸ்வீடனும் ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்த பிறகு கடந்த ஆண்டில் நேட்டோவில் இணைந்த நாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நேட்டோ நாடுகள் மூன்றாம் உலகப் போர் அல்லது அணு ஆயுத போர் ஏற்படும் அச்சத்தில் உள்ளன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி தொகுப்பை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாடும் போருக்கு ஆயத்தமாய்க் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட அழைக்கப்படுகிறோம். ஒரு பக்கம் ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளமாக இது காணப்பட்டாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம் இந்த அழிவு குறைக்கப்படும். ஆகவே நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய திட்டமும் ஆண்டவருடைய நோக்கமும் முழுமையாக நிறைவேற அது ஏதுவாக இருக்கும். ஆகவே கருத்தாக ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பக்கம் இஸ்ரேல் பிற நாடுகளுக்கு இடையிலே நடந்து கொண்டிருக்கிற யுத்தத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆண்டவரே, அது முடியாத சூழ்நிலையில் ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலே ஆரம்பிக்கப்பட்ட போர் ஆயிரம் நாட்களை கடந்து வந்திருக்கிற சூழ்நிலையில் ஏற்கனவே உலக தேசங்கள் பொருளாதார சீர்குலைவையும் மிகப்பெரிய உயிரிழப்பையும் கோவிட் காலத்தையும் கடந்து வந்திருக்கிற சூழ்நிலையில் மீண்டும் ஆண்டவரே உலக மூன்றா போர் ஏற்படக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலைக்கு ஆண்டவரே ஆயத்தப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதை எண்ணி பாரத்தோடு செபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உலக தேசங்களில் நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்களினாலே எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு ரத்தம் சிந்துதல்கள் ஆண்டவரே, எவ்வளவு ஒரு ஆண்டவரே தகப்பனே மனித குலத்தையே அழித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆளும்படி ஆசிர்வதிக்கப்படும்படி இருந்த மனித குலம் இன்றைக்கு அழிவுக்கு நேராக கடந்து செல்வதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் தேசங்களுக்கிடையிலே தேசத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிற யுத்தங்களை ஓய பண்ணி சமாதான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்க. மூன்றாம் உலகப் போரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையை ஆண்டவரே உக்ரைனும் ரஷ்யாவும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது நிமித்தமாக உலகப்போர் நேர்ந்து விடாதபடி மீண்டும் ஆண்டவரே நீங்க கிருபை கூர்ந்து இதை தடுத்து நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உலக தலைவர்களோடு கூட தேச தலைவர்களோடு கூட நீங்க இடைப்படுங்க சுவாமி. தேசங்களிலே வன்முறையை போரை கட்டவிழ்த்து விட போராடுகிற எல்லா துரைத்தனத்தின் ஆவிகள், எல்லா வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள் கட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகள் முடக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனை, எந்த விதத்திலும் சுவிசேஷம் அறிவிக்க தடையோ எழுப்புதலுக்கு தடையோ இராதபடி தேவ திட்டம் நிறைவேற நாங்கள் இணைந்து திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். அவைகளை தடை செய்து போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. தகப்பனே, தேசங்களில் ஒரு எழுப்புதல் அக்கினி ஊற்றப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.